அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு பெருமாள் ஆலயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நம்ம இந்த பதிவில் பார்த்துக்கலாம். பொதுவாக புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்ம இந்த பெருமாளையும் நம்ம பார்க்கலாம். இது வந்து கும்பகோணம் பக்கத்தில் பழையறைக்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய நாதன் கோவில் அப்படிங்கிற பேர் அந்த ஊருடைய பேர். அங்கே நந்திபுர விண்ணகரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜெகநாத பெருமாளை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இங்கே வந்து நந்தீஸ்வரனுக்கு தான் ரொம்ப மகத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த ஊருனுடைய அந்த கோவிலினுடைய பேர் வந்து நந்திபுர விண்ணகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே நந்திக்கு அதிகார நந்தி அப்படிங்கிற ஒரு பட்டமும் கொடுத்துருக்காங்க. இது என்ன பெருமாள் கோவில்ல நந்தியா அப்படின்னு நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இதற்கு ஒரு காரண கதை அப்படிங்கிறது உண்டு. பொதுவாகவே எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய இரண்டு துவார பாலகர்களுடைய அனுமதி பெற்றே உள்ளர போய் இறைவனை நம்ம தரிசனம் பண்ணணும். அப்படி இருக்கக்கூடிய இந்த துவார பாலகர்களுடைய அனுமதி பெறாமல் அந்த நந்தி பகவான் வந்து உள்ளர போறாரு. அதனால கோபமுற்ற துவார பாலகர்கள் வந்து நந்தி பகவானுக்கு சாபம் விடுறாங்க, உன்னுடைய உடம்பு உஷ்ணத்தால் எரியட்டும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த உஷ்ணத்தினுடைய வெப்பம் தாழாமல் அவர் ஈசன்கிட்ட போய் சொல்றாரு. உடனே ஈசன் என்ன சொல்றாரு, மகாலட்சுமி தவம் இருந்த இடமான செண்பக அரண்யம் போய் நீயும் தவம் செய்ய, அங்க உன்னுடைய பேர்ல ஒரு தீர்த்த குளத்தை அமைத்து அதுல நீராடி இறைவன்கிட்ட வந்து தவம் செய்ய அப்படின்னு சொல்றாரு. அங்க உனக்கு இந்த சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே நந்தி பகவான் இங்க நாதன் கோயில்னு அழைக்கக்கூடிய அந்த செம்பகாரண்ய கஷேத்திரம், அந்த செண்பக மரங்கள் சூழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். இங்க வந்து மகாலட்சுமி தவம் இருக்க வந்த கதை அப்படிங்கிறது அது ஒரு தனி கதையாக இருக்கு. அந்த மகாலட்சுமி வந்து எப்போதுமே திருமாலின் பாதத்தை பிடித்த நிலையில தான் இருப்பாங்க. அவங்களுக்கு திருமாலுடைய மார்பிள இடம் பிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துடுது. அதுக்காக இந்த செம்பகாரண்யம் கஷேத்திரத்துல வந்து அவங்க தவம் இருக்கிறாங்க. கிழக்கு நோக்கி அமர்ந்து தவம் இருக்கிறாங்க. அப்போ அங்க பெருமாள் வந்து காட்சி கொடுத்து அவங்கள மார்பிள ஐக்கியப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மேற்கு பார்த்த பெருமாளாக அங்கே காட்சி கொடுக்குறாரு. அதே இந்த மகாலட்சுமிக்கு காட்சி கொடுத்த இடமாக இருக்கிறதுனால இங்கே நந்தி பகவானும் போய் தவம் இருக்கிறாரு. அங்கே நந்தீஸ்வரனுக்கு காட்சி கொடுத்து அவருக்கு சாப நிவர்த்தி கொடுத்து அவருக்கு அதிகார நந்தியாகவும் பட்டம் அளித்து அங்கே நந்திபுர விண்ணகரம் அப்படின்னு நந்தி பகவானுடைய பெயர்லேயே அந்த ஊரையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப விசேஷமானது. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த புறாவுக்கு தன்னையே கொடுத்த அந்த சிபி சக்கரவர்த்திக்கும் அவரை பார்க்கணும்னு பெருமாளே ஆசைப்பட்ட காட்சி அப்படிங்கிறது அந்த ஊர்ல நடந்திருக்கு. அந்த சிபி சக்கரவர்த்திக்கு காட்சி கொடுப்பதற்காகவே அந்த பெருமாள் மேற்கு நோக்கி திரும்பினார் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு திருக்கோவில்ல அங்கே மூலவர் அந்த கருவறைக்குள்ள மூலஸ்தானத்துக்குள்ள பிரம்மாவும் நந்தீஸ்வரனும் அங்கே பெருமாளை தரிசனம் செய்த திருக்கோலத்தில் காட்சி தர்றாங்க. இது மும்மூர்த்திகளுடைய அனுகிரகத்தையும் பெறுவதற்கான ஒரு சிறப்பு மிக்க ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே திருமண தடையில் உள்ளவங்க, குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கிறவங்க, இன்னும் சொல்லப்போனால் விஜயரங்க சொக்கப்ப நாயக்கர்னுடைய அம்மாவுக்கு ஒரு பேர் சொல்ல முடியாத ஒரு நோய் வந்துடுது. அதை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இந்த பெருமாளுக்கிட்ட அவர் பிரார்த்தனை பண்ணிக்கிறாரு. அவங்க அம்மாவுடைய அந்த நோய் சரியாக போயிடுது. அதுக்காக ஒரு ராஜாவுக்கு அலங்காரம் செய்யக்கூடிய அத்தனை நகைகளையும் அந்த கோயிலுக்கு அவர் வழங்கியிருக்காரு. பல திருப்பணிகளும் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலத்துக்கு நோயினால் அவஸ்தைப்படுறவங்க, தீராத வியாதியால் பீர்க்கப்பட்டவங்க, மனநல பாதிப்புங்கனால இருக்கிறவங்க, இந்த மனநல பாதிப்புங்கிறப்போ அதுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய சோமநாதர் அப்படிங்கிற ஒரு இறைவனையும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க நாதன் கோயிலுக்கு போகும்போதே அந்த சோமநாதரையும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. இப்போ இந்த நந்திபுர விண்ணகரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜெகநாத பெருமாளை தரிசனம் பண்ணுறவங்களுக்கு, அதுவும் ஐப்பசி மாதம் அம்பிகைக்கு தாயாருக்கு செண்பகவள்ளி தாயார் செண்பகாரண்ய கஷேத்திரத்தில் தவம் இருந்ததுனால அந்த அம்பாளுக்கு செண்பகவள்ளி தாயார்னு பேர். அந்த அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை அன்று பச்சை பயறு நெய்வேத்தியம் வச்சு வழிபடுறவங்களுக்கு அவங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுவதாக இங்கே ஐதீகம் இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க ஐப்பசி மாதம் இங்கே ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக இருக்குது. தவறாமல் இந்த நாதன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நம்ம பூரியில் ஜெகநாத பெருமாள் கேள்விப்பட்டிருக்கோம், இங்கேயும் நாதன் கோவிலில் ஜெகநாத பெருமாள் இருக்கார். இவரை வழிபடுங்கள். கண்டிப்பாக அந்த ஜெகத் ரட்சகரான பெருமாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் நிறைவாக கிடைக்கும். மீண்டும் இனி ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.